Sivaperuman கொடுப்பவர்களில் மிகப் பெரியவராக கருதப்படுகிறார். மேலும் அவர் உயர்ந்த கடவுள் என்று அறியப்படுகிறார். மேலும் பக்தர்கள் எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் சூனியம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பை பெற இந்து வேதங்களின்படி அவர் மும்மூர்த்திகளில் ஒருவர், எதிர்மறை மற்றும் தீய சக்திகளை அழிப்பவர் என்று அறியப்படுகிறது. எதிர்மறை மற்றும் சூனியத்தால் அவதிப்படும் பக்தர்கள் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோவிலுக்குச் சென்று சூனியத்திலிருந்து விடுபடவும் கோவில்களை பார்ப்போம். மகா காலேஸ்வரர் கோயில், உஜ்ஜயினி. காலத்தை வென்றவராக சிவபெருமான் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான மகாகாலேஸ்வருடன் இணைக்கப்பட்டுள்ளார். பக்தர்கள் எதிர்மறை ஆற்றல் மற்றும் சூனியம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. பஸ்ம ஆரத்தி என்பது கோவிலில் செய்யப்படும் பிரபலமான சடங்குகளில் ஒன்றாகும். திருநாகேஸ்வரம் கோயில், தமிழ்நாடு. நாகநாத சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் சாபங்கள் மற்றும் கிரக தோஷங்களுக்கு எதிரான பரிகாரங்களுக்கு பெயர் பெற்றது. சிவன் மற்றும் ராகு ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ள இந்த கோவிலில் சூனியம் மற்றும் சர்ப்ப சாபங்கள் நிராகரிக்கப்படுவதாக கருதப்படுகிறது. கால பைரவர் கோவில், உஜ்ஜயினி. இந்த கோயில் கால பைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியில் அமைந்துள்ளது. கோவிலின் காவல் தெய்வம் கால பைரவர். அவர் அனைத்து வகையான சூனியம் மற்றும் எதிர்மறை சக்திகளை அகற்றுவதற்காக வணங்கப்படுகிறார். ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர ஆலயம், ஆந்திர பிரதேசம். தெற்கின் காசி என்று அழைக்கப்படும் இந்த கோயில் நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவுடனான தொடர்புகளுக்கு நன்கு அறியப்பட்டதாகும். மேலும் இது சூனியம் மற்றும் சாபங்களை விரட்டுவதற்கான சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. எட்டமனூர் மகாதேவ் கோவில், Kerala. இந்த கோவில் அதன் சக்தி வாய்ந்த மாய அதிர்வுகளுக்கு நன்கு அறியப்பட்டதாகும் மற்றும் பேய் சக்திகள் மற்றும் சூனியம் ஆகியவற்றிலிருந்து தப்பிக்க விரும்பும் மக்களுக்கு ஆன்மீக சரணாலயமாக செயல்படுகிறது. Chidambaram Natarajar கோவில், தமிழ்நாடு. சிவபெருமானுக்கு பிரபஞ்ச நடனக் கலைஞராக நடராஜர் அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் எதிர்மறை ஆற்றல் மற்றும் இருளை அகற்றுவதோடு தொடர்புடையது.